கொரோனா வைரஸ் தாக்கி உயிரிழந்தவர்களின் இறுதி சடங்கை உலக சுகாதார அமைப்பு வழிகாட்டுதலின்படி அந்தந்த மத சடங்குகளை பின்பற்றி அடக்கம் செய்து வருவதாக SDPI கட்சியின் தன்னார்வ தொண்டர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னை மண்ணடியில் இன்று கொரோனா வைரஸ் தொற்று தாக்கி உயிரிழந்த நாற்பத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்கவரை வண்ணாரப்பேட்டையில் உள்ள முஸ்லிம் அடக்கஸ்தலத்தில் SDPI கட்சியின் தன்னார்வ தொண்டர்கள் அடக்கம் செய்தனர். சென்னையில் அரசு மருத்துவமனை உட்பட பல்வேறு மருத்துவமனைகளில் கொரோனா வைரஸ் தாக்கி உயிரிழந்த முப்பத்தி ஓரு உடல்களுக்கு இறுதி சடங்கு நடக்க அடக்கம் செய்திருப்பதாக SDPI கட்சியின் மத்திய சென்னை மாவட்ட தலைவர் ஜுனை அன்சாரி தெரிவித்துள்ளார். கொரோனா வைரஸ் தொற்று தாக்கி உயிரிழந்தவர்களை அடக்கம் செய்வதற்காக பிரத்யேக குழுக்களை உருவாக்கியிருப்பதாக கூறும் ஜுனை அன்சாரி, பாதுகாப்பு அம்சங்களை முழுமையாக பின்பற்றி மாநகராட்சி அதிகாரிகளின் ஒத்துழைப்போடு அடக்கம் செய்வதாக குறிப்பிட்டார். கொரோனா வைரஸ் தொற்று தாக்கி உயிரிழந்தவர்களை அடக்கம் செய்யும் பணி சென்னையில் மட்டுமல்லாது தமிழகத்தின் பிற பகுதிகளிலும் புதுச்சேரியிலும் நடைபெறும் வகையில் SDPI கட்சி பிரத்யேக குழுக்களை அமைத்து மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
அந்த கொரோனா தொற்றினால் உயிரிழந்த அவர்களுடைய இறுதிச் சடங்கை W H O World Health Health Organization என்ன அடிப்படை மேற்கொண்டு இந்த சடலங்களை அடக்க வேண்டுமோ அந்த விதிமுறைகளை முழுவதுமாக பின் பின்பற்றி சானிடேஷன், மாஸ்க்கு, பிபி கிட்டு என்னென்ன உபகரணங்களை எல்லாம் பயன்படுத்தி அந்த சடலங்களை அடக்க வேண்டுமோ அந்த அனைத்து முறைகளையும் பின்பற்றி நாங்கள் அந்த சடலங்களை அடக்க அடக்குகிறோம்.